வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் சன்னதி தரும் சங்கதி நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சீர்காழி வட்டத்தில் நடக்கக்கூடிய சித்திரையில் ஒரு திருவிழா தாங்க. சித்திரை திருவிழாவில் மிகவும் பிரபலமானது மதுரை சொக்கநாதர் திருக்கல்யாணமும் மதுரை கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதும் மிக சிறப்பாக நடைபெறும். அதே போன்று மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலிலும் சித்திரை திருவிழா ஒன்று நடத்தப்படுகிறது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நேரம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அதோட மட்டும் இல்லை, ஒரு ஒரு நாளை பற்றின வீடியோவும் உங்களுக்கு நல்ல நேரம் மற்றும் மோரை இவையெல்லாம் துல்லியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வீடியோக்களும் இந்த சேனலில் வந்துக்கிட்டு இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலில் சீர்வரிசை கொடுக்கும் ஒரு திருவிழா பிரபலமாக உள்ளதுங்க. இந்த திருவிழாவானது பாரம்பரியமாக நடத்தக்கூடிய ஒரு திருவிழாவாக பக்தர்கள் கருதுகிறார்கள். இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் மூலவர் வைத்தியநாதர், அம்பாள் தையல்நாயகி அம்பாள் இருவரும் அருள்பாலிக்கிறார்கள். மேலும் இந்த ஆலயத்தில் செல்வமுத்துக்குமாரசாமிக்கு என்று தனி சன்னதியும் உள்ளது. அவருக்கு மாதந்தோறும் வரும் கிருத்திகையில் சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடத்தப்படுகிறது. அதே போல நவக்கிரகங்களில் முதன்மையான பூமிக்காரகன் செவ்வாய் பகவானுக்கு தனி சன்னதியும் உள்ளது. அவருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. இந்த தெய்வங்கள் தவிர கணபதி, வலஞ்சுழி விநாயகர், சட்டைநாதர், தட்சிணாமூர்த்தி மற்றும் நோய் தீர்க்கும் தன்வந்திரி பகவான் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் வண்ணம் உருவாக்கப்பட்டுள்ளது. அப்படியுள்ள இந்த தலத்தில் தையல்நாயகி அம்பாளுக்கு ஆண்டுதோறும் சீர்வரிசை கொடுத்து பக்தர்கள் வழிபாடு செய்கிறார்கள். அம்பாளுக்கு சீர்வரிசை கொடுத்து குலதெய்வ வழிபாடு செய்ய இந்த பக்தர்கள் திருச்சி, சிவகங்கை, பரமக்குடி, மானாமதுரை, தஞ்சை, காரைக்குடி, கந்தர்வக்கோட்டை ஆகிய ஊர்களிலிருந்து நகரத்தார் கிராமம் கிராமமாக லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று விரதமிருந்து அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு சுமார் 200-250 கிலோமீட்டர் தூரம் பாத யாத்திரையாக வந்து சித்திரை மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை கோயிலை அடைந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்திவிட்டு செல்கின்றனர்.
அப்படி வரும் பக்தர்கள் தங்களது பாத யாத்திரைக்கு வழித்துணையாகவும் தங்களது வேண்டுதல் நிறைவேறியவுடன் நேர்த்திக்கடனாக செலுத்துவதற்காக கம்பு ஒன்றையும் எடுத்து வருகின்றனர். மஞ்சள் தடவிய அந்த கம்புகளை கோயிலின் கொடிமரத்தின் அருகே செலுத்துகின்றனர். அப்படி செலுத்திவிட்டு மீண்டும் தங்களது வேண்டுதல் நிறைவேறும் வண்ணம் மீண்டும் மற்றொரு கம்பை அங்கிருந்து எடுத்து செல்கின்றனர். அந்த கம்புகளை தங்களது வீடுகளில் வைத்து வழிபட்டு பிறகு அடுத்த சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமையன்று அதே போன்று அங்கிருந்து கிளம்பி மீண்டும் இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள அம்பாளுக்கு செலுத்துகின்றனர்.